GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand.
கரூரில் நேற்று முன்தினம் விஜய் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி தற்போது 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக முதல்வர் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை அமைச்சு விசாரணை நடத்த ஆணையம் உத்தரவிட்டார். அந்நிலையில் நேற்று விசாரணை தொடங்கிய இந்த ஒரு நபர் ஆணையம் நேற்று அவர் சம்பவம் நடைபெற்ற வேலுச்சாமிபுரம் மற்றும் கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களிடம் விசாரணை செய்தார். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் வேலுச்சாமிபுரத்தில் அந்த அந்த வேலுச்சாமிபுரம் சம்பவம் வேலுச்சாமிபுரத்தில் அங்கிருந்து அந்த அருகில் உள்ளவர்கள் விசாரணை மேற்கொண்டு தொடர்ந்து அந்த அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் ஈடுபட்டன. சம்பவம் நடந்த இடம் மற்றும் மருத்துவமனை உள்ள பகுதியில் சென்று இரண்டாம் நாள் விசாரணை நடத்தின. எனவே அந்த விசாரணை பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நேரடியாக சென்று வீட்டில் வீடு அவர்கள் குடும்பத்தினர் விசாரணை இரண்டாம் நாள் செய்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்களுடன் இந்த ஆலோசனை கூட்டம் இன்று மதியம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.